வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் current affairs, காப்பீடுகள், அதாவது இன்சூரன்ஸ் போடுறோம்ல, அதுக்கு ஜிஎஸ்டி வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் எதிர்கட்சி எம்பிக்கு எல்லாம் வந்து எதிர்த்து போராடினாங்க, எல்லாம் கேள்வி எழுப்பினாங்க. அதனால அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஐம்பத்தி நாலாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் வந்து தில்லியில் நடைபெற்றது. அதை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிதி அமைச்சராகிறாங்களா, அவங்க தலைமையில் தான் அந்த மீட்டிங் நடந்தது. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, தலைவர் நியமிக்கிறாங்க சாம்ராட் சௌதாரி. இவர் வந்து பீகாருடைய துணை முதலமைச்சர். அவர் சாம்ராட் சௌதாரி சௌத்ரி சௌத்ரி அவர் வந்து பீகாரோட துணை முதலமைச்சர். அவர் தான் தலைவராக நியமனம் பண்ணி ஒரு குழு ஒன்று அமைச்சுக்கிறாங்க. அந்த குழு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா பதிமூணு பேர் இருக்கிறாங்க. எதுக்கு அந்த குழு அமைச்சுக்கிறாங்க? ஜிஎஸ்டி வந்து குறைக்கணும், அதாவது இந்த காப்பீடுகளுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி நிர்ணயிக்கலாம் அப்படின்ற ஒன்று ஆராயத்துக்காக ஒரு குழு ஒன்று நியமிச்சுக்கிறாரு. அவங்க நியமிச்சுக்கிறாங்க. அந்த குழுவை இப்போ யாரை தலைவர் நியமனம் பண்ணிக்கிறாங்க? சாம்ராட் சௌதாரி என்றவங்க நியமனம் பண்ணிக்கிறாங்க. அவர் தான் தலைவராக போட்டு அந்த பதிமூணு பேர் அது கீழே இருக்கிறாங்க. நிறைய மாநிலத்தோட அமைச்சர்லாம் அதில் இருக்கிறாங்க. ஒரு பதிமூணு பேர் நியமனம் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து யார் பண்ணிக்கிறாங்க? நிர்மலா சீதாராமன் அவர்கள் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க அறிக்கை ரெடி பண்ணி அக்டோபர் மாதம், இப்போ வர அக்டோபர் மாதங்கள அந்த முடிவுக்குள்ள, அந்த அக்டோபரை முடியறதுக்குள்ள அதை அறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கூட்டம் வந்து எப்போ நடக்குதுன்னா நவம்பர் மாதம் நடக்குதாம். அப்போ வந்து அது நடைமுறைக்கு வரும். அது என்ன சொல்றாங்க அவங்க, அந்த அந்த குழு என்ன அறிக்கை சொல்லுதோ அதை வச்சு நம்ம அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்போ அது வரைக்கும் இதை பெண்டிங்கில் நடக்குது. இப்போதான் இது தெரிஞ்சுங்க, யாரை அந்த காப்பீடுக்காக ஜிஎஸ்டி குறையுது, யாரை குழு தலைவராக போட்டாங்க அப்படின்னு கேட்டால் சாம்ராட் சௌத்ரி அவரை போட்டாங்க. ஓகேவா? இதான் கண்ட current affairs. அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தது மகாராஷ்டிராவில் எழுபத்தாறாயிரத்தி இரநூறு கோடியில் வாதவன் மெகா துறைமுகம் அப்படின்னு ஒரு துறைமுகத்தை இப்போ ரெடி பண்ணுறாங்க, கட்டுறாங்க, ரெடி பண்ணுறாங்க. இந்த துறைமுகம் ரெடி பண்ணி முடிச்சாக்கா உலக லெவலில் பத்து டாப் டென் வரிசையில் இந்த துறைமுகம் ஒரு ஒரு துறைமுகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கட்டுறாங்க. அந்த அளவுக்கு பெரிய துறைமுகமாக கட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கட்டுறாங்க? மகாராஷ்டிராவில் கட்டுறாங்க. நான் சுருக்கமாக எழுதிக்கிறேன், ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கிறேன். மகாராஷ்டிரா இது ம் மகான் போட்டுக்கிறாங்க, ஆனால் பேர் கிடையாது, ஊரோட பேர், மாநிலத்தோட பேர் மகாராஷ்டிரா. எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூறு கோடி அதில் முதலீடு பண்ணி கட்டப்படுது. அந்த அந்த துறைமுகத்தோட பேர் வந்து வாதவன் மெகா துறைமுகம். அந்த துறைமுகத்தோட பேர் அங்கே உலக டாப் டென் வரிசையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து அக்ரிசர் என்ற திட்டம் ஒன்று தொடங்குறாங்க. இது எதுக்கு இந்த திட்டம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிடலாம். மோடி அவர் வந்து அதாவது மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுல நூறாவது நாளாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு திட்டத்தையும் விட்டுக்கிறாங்க. அது அக்ரிசர் என்ற திட்டம். இதில் வந்து என்னன்னா, விவசாயத்தை வந்து மேம்படுத்தணும், அந்த டெவலப் பண்ணுவாங்கல்ல, அந்த அந்த இப்போ ட்ரோன் மூலிமா பண்ணுறாங்க. அதே போல் ட்ரோன் மூலிமா பூச்சி மருந்து தெளிக்கிறது, இதை ஒரு சுய சுய தொழில் பண்ணுறாங்கல்ல அந்த மகளிர் மன்றம், அவங்களுக்கு மூலிமா பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டெவலப் பண்ணுறோம்ல, அதை மாரி இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத அக்ரிசர் என்ற திட்டம் வந்து தொடங்கிறாங்க விவசாயிகளுக்காக. இந்த திட்டத்தை வந்து கொண்டு மேலும் ஏதாவது டெவலப் பண்ணணும் அப்படின்ற அதுக்காக தான் அந்த திட்டத்தை தொடங்கிறாங்க. அந்த விவசாயத்துக்காக தொடங்கப்படுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதை பேஸ் பண்ணி தான் அந்த திட்டம். அது அதை இன்னும் முன்னெடுத்து போனோம், அதை இன்னும் டெவலப் எதுக்காக, அதாவது விஞ்ஞானி மூலமாக இப்போ ஏர் மாட்டை வச்சு உழுவதுக்கும் டில்லர் வச்சு இயந்திரத்தை வச்சு உழுவதுக்கும் ஈஸியாக வேலை முடியுதுல்ல, அந்த மாதிரி டெவலப் பண்ணுறதுக்காக தான் அந்த சொல்கிறாங்க. அதே போல் இப்போ பார்த்து சொன்னல, ட்ரோன் மூலிமா மருந்து தெளிக்கிறாங்க, அந்த மாதிரி திட்டத்தெல்லாம் டெவலப் பண்ணுறது தான், வேற ஒன்றும் இல்லை. அதுதான் அது சரிதான். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தா டைமண்ட் லீக் போட்டி வந்து ஃப்ரெஷ்லெஸ் ஃப்ரெஷர்ஸ் அப்படின்ற இடத்துல நடந்தது. அந்த பேர் எனக்கு டப்புன்னு ஞாபகம், அந்த ப்ரொனன்சியேஷன் காட்டும். ஃப்ரெஷர்ஸ் அப்படின்ற நாட்டில் நடந்தது. நீரஜ் சோப்ரா வந்து ரெண்டாவது இடம் பெற்றார். எண்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு மீட்டர் எரிஞ்சு ரெண்டாவது இடம் பெற்றாரு நீரஜ் சோப்ரா. இவர் வெள்ளி பதக்கம் தான் வென்றிருந்தாருன்னு நினைக்கிறேன். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் அதுலேயே வெள்ளி பதக்கம் தான் வென்றிருக்காரு. தெரிஞ்சுக்க, டைமண்ட் லீக்ல அவர் என்ன ரெண்டாவது இடம் நீரஜ் சோப்ரா. ஜஸ்ட் அது மட்டும் தான், வேற எதுவும் தேவையில்ல. ஓகேவா? எண்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு மீட்டர் அவர் எரிஞ்ச தூரம். அது ஈட்டி எரிஞ்சது, ஈட்டி எரிஞ்சது தான் தடகள போட்டி. ஈட்டி எரிஞ்சது தடகள போட்டி எங்கே நடைபெற்றுனா ஃப்ரெஷர்ஸ் டைமண்ட் லீக் போட்டி. ஆ சரி, மறுபடியும் ஒரு தடவை பார்த்துருமா. காப்பீடுகளுக்காக ஜிஎஸ்டி குறைக்கணும், அதுக்கு தலைவரை யாரை நியமிக்கிறாங்க, அந்த குழு ஒன்று போட்டுறாங்க. அந்த குழுக்கு தலைவர் யாருன்னா சாம்ராட் சௌதரியும் போட்டுறாங்க. பதிமூணு பேர் கொண்ட குழு அந்த குழு. அது மாதிரி தெரிஞ்சுங்க. மகாராஷ்டிராவில் ஒரு துறைமுகம் ரெடி பண்ணுறாங்க, வாதவன் மகா துறைமுகம். துறைமுகத்தோட பேர். உலக வரிசையில் டாப் டென் வரிசையில் அந்த துறைமுகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி அந்த அளவுக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டைமண்ட் லீக் போட்டியில் ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வந்து ரெண்டாவது இடம். அவ்வளோதான். ஓகேவா? Thank you.